அந்த சின்ன வயதிலே வரக்கூடிய தசாபலன்கள் அடிப்படையில் ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு வரையும் சில கஷ்டங்களை பட்டாலும் கூட மத்தியம வயதிலே அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையினுடைய உச்சத்தை தொடாமல் இருக்கவே மாட்டார்கள். மகரம் அவிட்டத்துல தான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே செவ்வாய் பகவான் வந்து உச்சம் பெறுவார். அப்ப சனி பகவானுடைய வீட்டுல ரெண்டு நட்சத்திரங்களும் இருக்கிறதுனால அந்த சனி பகவானுக்கே உண்டான மந்தம், மெதுவான குணம், இந்த குணங்களும் செவ்வாய்க்கே உண்டான அதிவேகமான குணங்களும் இவங்கள்ட்ட இருக்கும். மனசுலையும் கூட தனக்கு ஏற்படக்கூடிய காயத்தை சகித்து கொண்டு அடுத்தபடி எடுத்து வைக்கக்கூடிய குணம் கொண்டவர்கள் அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது.
பிறந்தவங்க.
அவிட்ட நட்சத்திரம் திருமண அமைப்புல சில தடைகள் எல்லாம் சந்திப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆரம்பத்தில் நடக்கிற அந்த தசாபலனை பொறுத்து, மத்தியம வயதிலே வரக்கூடிய தசாபலனை பொறுத்து அவர்களுடைய சில சில தடைகள் வந்தாலும் கூட மத்தியம வயதிலே செல்வ செழிப்பு உள்ளவர்களாக, மாபெரும் செல்வந்தர்களாக இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு அந்த நல்ல தசாபுத்திகள் வரும்போது பெரிய லெவலில் இவங்க ஒடியாந்துறாங்க. இந்த அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் தான் உயர்வாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவதை விட என் கூட இருக்கிற ஆளும் உயர்வா இருந்தா நானும் உயர்ந்த மாதிரி அப்படின்னு ஃபர்ஸ்ட் தன்னுடன் இணைந்த சிநேகிதனை அரவணைத்து செல்லக்கூடிய குணம் எத்தனை பேருக்கு வரும்?
நேர்களுக்கு வணக்கம். நட்சத்திர சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம். நட்சத்திர சீரீஸ்ல இந்த எபிசோட்ல அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள் மற்றும் அவங்க வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் பண்ணா அவங்க வெற்றி காணலாம் அப்படின்னு பார்க்க போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலக்கண்ணன் அவர்கள். நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
நட்சத்திர சீரிஸ் வந்து சக்க போடு போடுதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன் சார். அதுவும் இந்த ஏழரை சனி நடக்கிற குறிப்பிட்ட அந்த நட்சத்திரக்காரர்கள் கதறிட்டு இருக்காங்க கமெண்ட்ஸ்ல. ஆக்சுவலாக என்னன்னா அவங்க எல்லாமே எதுக்காக வெயிட் பண்றாங்கன்னா, சரி நான் வந்து கஷ்டத்தை அனுபவிக்கிறேன், இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு விளக்கம் கொடுக்குற மாதிரி தசாபுத்தி பலன்களும் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கு பரிகாரங்களும் நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அந்த வீடியோஸ்க்காகவும் காத்துட்டு இருக்காங்க சார். ஸோ அந்த வரிசையில இந்த எபிசோட்ல நம்ம வந்து அவிட்ட நட்சத்திரம் பார்க்க போறோம். இவங்களுடைய குணாதிசயங்களை பத்தி சொல்லுங்க.
நிச்சயமா அவிட்ட நட்சத்திரம் வந்து செவ்வாய் பகவானுடைய மூன்று நட்சத்திரங்களிலே அவிட்ட நட்சத்திரம் ஒன்று. மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் அப்படின்னு மூன்று நட்சத்திரம் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். இந்த அவிட்ட நட்சத்திரத்திற்கு ரெண்டு ராசிகள்ல அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருப்பாங்க.
ம்
நான் அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. இன்னொன்று அவிட்ட நட்சத்திரம் கும்ப ராசி. இது எப்படி மாறுபடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதத்தின் அடிப்படையில் மாறுபடுது. இதை வந்து உடைப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ரெண்டு ராசிகள்ல பாதங்கள் இருக்கிறதுனால மகர ராசியில ஒன்றாவது பாதம், இரண்டாவது பாதம், கும்ப ராசியில மூன்றாவது பாதம், நான்காவது பாதம். ஆக மொத்தத்துல அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குண இயல்புகள் சின்னதாக தான் வேறுபாடு இருக்கும். ஆனாலும் அந்த நட்சத்திரத்தினுடைய வாழ்க்கை முறை அமைப்புகள்ல ரெண்டுமே சனி பகவானுடைய ராசிகள்ல இருக்கக்கூடிய ஒரு நுட்பம் அந்த இடத்துல இருக்கும். மகரம் அவிட்டத்துல தான் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே செவ்வாய் பகவான் வந்து உச்சம் பெறுவார்.
அப்ப சனி பகவானுடைய வீட்டில் ரெண்டு நட்சத்திரங்களும் இருக்கிறதுனால அந்த சனி பகவானுக்கே உண்டான மந்தம் மெதுவான குணம், இந்த குணங்களும் செவ்வாய்க்கே உண்டான அதிவேகமான குணங்களும் இவங்கள்ட்ட இருக்கும்.
சரி.
அதனாலதான் பொதுவாக அந்த மகர ராசி கும்பராசியில பிறந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் செவ்வாயினுடைய அந்த அம்சமும் சனீஸ்வரனுடைய அம்சமும் இருக்கிறதுனால ஒரு செயலை செய்யறது ரொம்ப வேகமா சட்டுன்னு செஞ்சு முடிச்சு ரொம்ப உத்வேகமா போராடி அந்த விஷயத்தை வெற்றி காண வரையும் ஓயாதவர்கள் அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள்.
ம். ம். சரி.
சின்னதா என்ன வித்தியாசம் அப்படி இருக்குன்னா, அது கும்பங்கிறது காற்று ராசி, மகரங்கிறது நிலத்தத்துவ ராசி.
ம் ம் ம்.
ஒரு சாப்பாட்டில் உப்பு இல்லைன்னா கூட பொறுமையா எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கிட்டா அது வந்து மகரம். சாப்பாட்டில் உப்பு இல்லைன்னா சாப்பாடே வேணாம்னு சொன்னா கும்பம். அந்த உடனடியாக அதுக்கு ரியாக்ஷன் காட்டுறது, உடனடியாக வேகப்படுறது, இந்த ரெண்டு விஷயமும் அவர்கள்ட்ட இருக்கும். ஆனாலும் அந்த செவ்வாயினுடைய ஆளுமை தன்மை இருக்கிறதுனால இவங்களுடைய வாழ்க்கை சித்தாந்தமே எப்படி இருக்குன்னா, வந்தா உன்னோட, வராவிட்டா நானாக, எதிர்த்தால் உன்னையும் மீறி. என் கூட வர்றியா சேர்ந்து பயணிப்போம், எதுக்குறியா பரவாயில்ல போயிட்டு போ, நீ கூட வரலையா உன்னையும் மீறி நான் அந்த விஷயத்தை செஞ்சு சாதிப்பேன், இப்படின்ற ஒரு கொள்கை பிடிப்பு கொண்டவர்கள் இந்த அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள்.
ம் ம். பிறந்தவங்க.
இதற்கு கணத்திலே ராட்சச கணம் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன ராட்சச கணம்?
ம் ம் ம்.
கொஞ்சம் பிடிவாத குணம், கௌரவம் பார்ப்பது, அந்த செவ்வாய்க்கு உண்டான ஆளுமை செலுத்துவது, சுய கௌரவத்தோடு இருப்பது, தன்னுடைய சொந்த உழைப்பாலே முன்னுக்கு வருவது, அடுத்தவருடைய பணத்திற்கு ஆசைப்படாமல் இருப்பது, நியாய வரம்பிற்கு உட்பட்டு நடப்பது, பூமியினால் பெருஞ்செல்வங்கள் ஈட்டுவது, இதெல்லாமே அவிட்டத்தில் பிறந்தவர்களுடைய ஒரு அமைப்பு.
சரி.
இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் இந்திரனுடைய மனைவி இந்திராணியினுடைய நட்சத்திரம் என்று வர்ணிக்கப்படுது பாருங்க.
ம் ம்.
இந்திராணியினுடைய நட்சத்திரமாக இந்த அவிட்ட நட்சத்திரத்துல சொல்லப்படுறாங்க. அதனாலதான் சொல்லுவாங்க, அவிட்டத்துல ஒரு பெண்ணு பிறந்தா வெளியூர்ல கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
உள்ளூர்ல ஆடுறா யாரும் கேட்கலையே. அவிட்ட நட்சத்திரம் திருமண அமைப்புல சில தடைகள் எல்லாம் சந்திப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஆரம்பத்தில் நடக்கிற அந்த தசாபலனை பொறுத்து, மத்தியம வயதிலே வரக்கூடிய தசாபலனை பொறுத்து அவர்களுடைய சில சில தடைகள் வந்தாலும் கூட மத்தியம வயதிலே செல்வ செழிப்பு உள்ளவர்களாக, மாபெரும் செல்வந்தர்களாக இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு அந்த நல்ல தசாபுத்திகள் வரும்போது பெரிய லெவலில் இவங்க ஒடியாந்துடுறாங்க.
சரி, இவங்க வந்து ராட்சச கணம் அப்படின்னு சொன்னீங்க. மிருகம் அப்படின்னா என்ன மிருகம்?
அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணத்திலே ராட்சச கணம் அப்படின்னு சொல்லப்படுது. மிருகத்திலே பெண் சிங்கம், பறவையிலே பொன்வண்டு, மரத்திலே வன்னி மரம், நாடியிலே மத்தியம நாடி, ரஜ்ஜிலே வந்து சிரசு தலை ரஜ்ஜு அப்படின்னு சொல்லப்படுது.
ம். சரி.
இது எதற்கு பயன்படுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, திருமணம் பொறுத்த விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த திருமண காலங்கள் பார்க்கும்போது எனக்கு இந்தந்த நட்சத்திரங்கள் பொருந்தும் பொருந்தாது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளுக்குள்ள இந்த விஷயங்கள் எல்லாம் பயன்படுது. இந்த விஷயங்களுக்கு இவர்களுக்கும் குணங்கள் உண்டு அப்படின்னு சாஸ்திரம் இருக்கு.
ம் ம் ம். சரி சார், இப்போ இவங்களுக்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் பொருந்தும்?
நிச்சயமா அதாவது பொருந்தும் அப்படிங்கிறத நான் எப்படி பிரிச்சுக்கிறேன் அப்படின்னா, நான் அவிட்டத்தில் பிறந்திருக்கேன், அது எந்த பாதமாக வேணாலும் இருந்துக்கங்க, ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களாக இருந்துக்கங்க.
ம். சரி.
எனக்கான சாதகமான சூழலை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள், எனக்கான தொழில் வளத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு சில அமைப்புகள் இருக்குது.
ம் ம்.
அது வந்து நிறையா அது தாரை அமைப்புகளில் நம்ம பிரித்து சொல்கிறோம்.
அதே நேரத்தில் thirumana porutham பார்க்கும்போது உங்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க, இந்த நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் உங்களுக்கு பொருந்தாது.
ம் ம் ம்.
அது தொழில் பார்ட்னருக்கு கூட அந்த நட்சத்திர அமைப்புகளை நம்ம எடுத்துக்கலாம். அப்படி பார்க்கும்போது பொருந்தும் அப்படிங்கிறது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை எனக்கு எதெல்லாம் பொருந்தும்னா லிஸ்ட் போய்கிட்டே இருக்கும்.
ம்
எதெல்லாம் பொருந்தாது அப்படின்னு ஒரு வரையறைக்குள்ளே கொண்டுட்டு வந்துடலாம். அதில் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெண் சிங்கம் அப்படின்னு சொல்லப்படுது.
ம்.
இந்த சிங்கத்திற்கு வந்து யானை பகை யோனி பொருத்தத்தில் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ரேவதி நட்சத்திரமும் பரணி நட்சத்திரமும் இவர்களுக்கு பொருத்தம் வர்றதில்லை, யோனியில வர்றதில்லை.
ஒரு சரி.
எப்பயுமே தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தினுடைய, இப்போ அவிட்டம் என்றால் செவ்வாயினுடைய நட்சத்திரம், அப்போ மிருகசீரிடம் சித்திரை இந்த ரெண்டு நட்சத்திரங்கள். அப்போ சொந்த நட்சத்திரம் அவிட்டத்துக்கு அவிட்டம் பொருந்தாது, மிருகசீரிடம் பொருந்தாது, சித்திரை பொருந்தாது.
ம் ம்.
இதெல்லாமே ரஜ்ஜு அப்படின்ற அந்த சிரசு தலை ஏக ரஜ்ஜு அப்படின்னு வரும். அப்போ ரஜ்ஜு பொருத்தங்கிற கயிறு பொருத்தம் இல்லை, அதனால இணைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
பெண் நட்சத்திரத்துலேருந்து எப்பயுமே கவுண்ட் பண்ணி ஆண் நட்சத்திரம் இத்தனாவது நட்சத்திரமாக வரும், அதில் தினம் இருக்காது. கணம், மகேந்திரம், ஸ்திரீ திருக்கம், யோனி, ராசி, ரஜ்ஜு, வேதை, நாடி, மரம் அப்படின்னு பிரிக்கிறோம். பால் உள்ளது, பால் இல்லாதது அப்படி பிரிக்கிறோம். அப்படி பார்க்கும்போது மேற்கண்ட ஐந்து நட்சத்திரங்கள் இவர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள்.
ம். ஓ.
மற்றவை பெண் ஜாதகத்தினுடைய அமைப்புகளில் இருந்து அது விடுபட்டது பார்க்கக்கூடியது அப்படின்னு ஒரு அமைப்பு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வருது.
ம். சரி. இந்த அவிட்ட நட்சத்திரம் வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரம்னு சொல்றீங்க. செவ்வாய் அப்படின்னா பொதுவா வந்து உகந்த நாளா வந்து யாருமே கருத மாட்டாங்க. அப்போ இந்த அவிட்ட நட்சத்திரம் உகந்த நட்சத்திரமா இல்லையா சார்?
அப்படி கிடையாது. செவ்வாய்க்கிழமைகளில் பிறந்தவர்களும் சரி, செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரங்களை பெற்றவரும் சரி, முருகனுடைய அருளை பூரணமாக பெற்றவர்கள்.
ம். சரி.
ஏன்னா அது செவ்வாய் பகவான்.
ம்.
அதனாலதான் இவருக்கு வந்து அங்காரகன் மங்களக்காரகன் அப்படின்னு பேர் இருக்கு. அவிட்ட நட்சத்திரத்துல அதுலயும் சிறப்பு பாருங்க, மேல்நோக்கு நாளில் வரக்கூடிய ஒரு அற்புதமான நட்சத்திரம்.
ம் ம்.
நீங்க வந்து பட்டாபிஷேகம் செய்யறது, ஒரு மதில் சுவர் கொட்டகை போடுறது, மதில் சுவர் எழுப்புறது, மேல்மாடி எழுப்புறது, உயர்ந்த விஷயங்கள் பயணங்கள் ஏற்படுத்திக்கிறது. ஏன் திருமாங்கல்யம் செய்வதற்கு கூட அவிட்ட நட்சத்திரம் உகந்த நட்சத்திரம் என்று சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு.
சொல்லப்பட்டிருக்கு.
அப்படிப்பட்ட அதி உன்னதமான அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மேல்நோக்கான விஷயங்களை செய்வதன் மூலியமாக தொடர்ந்து வெற்றிகளை குவித்துக் கொள்வதற்கு இந்த நட்சத்திரம் வந்து ஒரு முக்கியமான நாளாக பயன்படுது.
சிறப்பு.
என்ன ஒன்று, தனிஷ்டா பஞ்சமின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அதாவது வந்து இறந்தால் அடைப்பு தோஷம் உள்ள நட்சத்திரங்கள் வரிசையில இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் ஒருத்தர் இறப்பு ஏற்படும் போது ஆறு மாதம் அடைப்பு தோஷம் இருக்கும் அப்படின்னு வரும்.
ம்.
அதுக்காக இது அசுப நட்சத்திரம் என்று சொல்லிட முடியாது.
முடியாது. ம்.
சுப பலன்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு அற்புதமான பெயர் நாமம் வைக்கிறது, குழந்தையை தொட்டில் இடுவது, அத்தனைக்குமே இந்த நட்சத்திரம் பயன்படக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு.
சரி.
பொதுவாக அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாயினுடைய அம்சம் இருக்கிறதுனால இந்த இயற்கையில வீரத்தழும்பு உடம்பிலே இருக்கும்.
ம் ம்.
வீரத்தழும்புனா அது சின்ன விளையாட்டுல பட்ட காயமாக கூட இருக்கலாம், ஏன் வீட்டில் வாங்கின பனிஷ்மெண்ட்டாக கூட இருக்கலாம்.
இருக்கலாம்.
அந்த அளவுக்கு வந்து அவங்க வந்து ஒரு காயங்களையும் அந்த ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவமும், காயம்னு சொன்னா உடம்புல மட்டும் இல்லை, மனசுலையும் கூட தனக்கு ஏற்படக்கூடிய காயத்தை சகித்து கொண்டு அடுத்தபடி எடுத்து வைக்கக்கூடிய குணம் கொண்டவர்கள் அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது.
பிறந்தவங்க. ம்.
அதுக்கப்புறம் ஒரு அமைப்பு சொல்லுவாங்க, அவிட்டம்னாலே ஒரு பழமொழி ஞாபகத்துக்கு வந்துடும்.
ம்.
அவிட்டத்தில் பிறந்தால் தவிட்டு பானையெல்லாம் தங்கமாகும் ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இதுல அவிட்டத்துல பிறந்தவர்களை கேட்டாதான் தெரியும்.
தவிட்டு பானை என்பது இருந்தது என்னமோ உண்மைதான். தவிடு இருந்துச்சு கொஞ்ச நாளைக்கு, அதுக்கப்புறம் பானை இருந்துச்சு, இப்ப பானை இல்லாம போச்சு, எங்கேயா தங்கங்கேயா இருக்குது அப்படின்ற மாதிரி இவர்களுக்கு அந்த அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு ஒரு செயல்பாடு இருக்கும்.
இல்லாம போச்சு. இதுல தங்கம் எங்க இருந்து? ம். ம்.
ஐயா நீங்க பிறந்ததே தங்கம் தான், தங்கம் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி. ஏன்னா மிகுதியான செல்வம் என்று பொருள். அவிட்டம் என்பது திரண்ட செல்வம், வரக்கூடிய செல்வம், எதிர்கால செல்வம் அப்படின்றது அவிட்டத்திலே பிறந்தவர்கள். ஆரம்ப நிலையில இந்த அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க அந்த சின்ன வயதிலே வரக்கூடிய தசாபலன்கள் அடிப்படையில் ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு வரையும் சில கஷ்டங்களை பட்டாலும் கூட மத்தியம வயதிலே அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையினுடைய உச்சத்தை தொடாமல் இருக்கவே மாட்டார்கள்.
மாட்டாங்க.
ஏன்னா அவர்களுக்கு நட்பு வட்டாரம் அதிகம். செவ்வாய்ங்கிறது இரத்த சம்பந்தத்தை குறிக்கக்கூடிய கிரகம். இந்த இரத்த சம்பந்தம் மட்டும் இல்லாது ஒரு நட்பு பாராட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னா அந்த நட்பு வட்டத்தை வந்து கடைசி வரையும் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய குணம் அவிட்டத்திலே பிறந்தவர்களுக்கு இருக்கும்.
இருக்கும்.
ஏன்னா சில நேரங்கள்ல நட்பு பகையாகும் போது கவலைப்பட மாட்டாங்க, புது நட்புகள் இவங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.
ம். ம்.
அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஒரு சுபகாரியங்கள் வைக்கிறாங்கன்னு சொன்னா சொந்த வீட்டுக்காரங்க வைக்கிற மொய்யை விட நண்பர்கள் கொடுக்கக்கூடியது, நண்பர்களுடைய வருகையும் அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அவர்கள் கொடுக்கக்கூடிய கிஃப்ட்டும் பரிசும் அதிகமாக இருக்கும் அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்த. ஏன்னா இவங்க ஒருத்தருக்கு கூட தவிர்க்கவே மாட்டாங்க. ஆயிரம் வேலை பிஸி என்ன இருந்தாலும் ஒரு நண்பன் ஒருத்தனுக்கு ஒரு உதவி, நண்பர் ஒருத்தர் விசேஷம் வச்சிருக்கிறாருன்னா தன்னுடைய சொந்த தேவையை கூட விட்டு விட்டு அவருடைய வீட்டிலே சொந்த உறவு போன்று அவருடைய உறவுக்காரர்கள் எல்லாம் இவர்கள் வரவேற்பறையில் நின்று வரவேற்று அவர்களை பந்தியில உட்கார வச்சு சாப்பாடு போடுவாங்க.
ம்.
வர்றவங்க அசந்து போயிடுவாங்க, என்னடா சொந்தக்காரன் நான் லேட்டா வந்தேன், உன் நண்பன் முத நாள் வந்துட்டானே கூனி குறுகி வெக்கப்படும் அளவுக்கு அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் நடந்து கொள்வார்கள். இவர்களுக்கும் நட்பு அந்த மாதிரி நடந்து கொள்ளுன்னு சாஸ்திரம் சொல்லுது.
ம். ம்.
சிநேகித பிரியன், நண்பர்களை அரவணைத்து செல்பவர், பந்த பாசத்திற்கு கட்டுப்பட்டவர்கள். அந்த பந்த பாசத்திற்கு கட்டுப்பட்டதுனால அதனுடைய விளைவு சில துக்கங்களை இவர்கள் சந்தித்தாலும் கூட அந்த உண்மையான அன்பு காட்டிய காரணத்தினால என்னைக்கு இருந்தாலும் வெற்றி கொடி நாட்டுபவர்கள், கடல் கடந்து வாணிபம் செய்பவர்கள், கடல் கடந்து ஜீவிப்பவர்கள் அப்படின்லாம் இந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு சொல்றாங்க.
ம். ம். சரி, இப்போ இவங்களுக்கு கடல் கடந்த வாணிபம் அப்படிங்கும்போது என்னென்ன தொழில் அமையும் உங்களுக்கு?
நிச்சயமா கடல் கடந்து மட்டும் இல்ல, இங்க இருந்துகிட்டே அவர்கள் வெளியில இருக்கக்கூடிய விஷயங்களை ஆப்ரேட் பண்ணக்கூடியவர்களும் இந்த அவிட்டத்திலே பிறந்தவர்கள் இருக்கிறாங்க.
சரி.
இது முழுக்க முழுக்க செவ்வாய் சனி பகவானுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய ரெண்டு வீட்டிலையும் பரவி இருக்கக்கூடிய ஒன்று காற்று வெளிநாடு பயணம், ஒன்று நிலத்தத்துவ அடிப்படை பூமி சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில்களும், ரியல் எஸ்டேட் தொழில், அதுக்கப்புறம் கட்டடம் கட்டி விற்கக்கூடிய தொழில்கள், கட்டுமான தொழில்நுட்ப வல்லுநர்கள், கட்டடங்களுக்கு பயன்படக்கூடிய உபயோகப் பொருள்களை தயாரிப்பது விற்பது போன்ற தொழில் செய்பவர்கள், மண் மனை எல்லாமே இந்த செவ்வாயினுடைய அம்சத்துக்குள்ள வந்துடும்.
ம். சரி. சரி.
அதுக்கப்புறம் இராணுவம், காவல்துறை, சீருடை பணி அனைத்துமே இந்த செவ்வாய்க்குள்ள வந்துடும்.
ம்.
ஆளுமை செலுத்துறது, அரசாட்சி செய்யறது, அரசியல் எல்லாமே இந்த செவ்வாய்க்குள்ள வந்துடும். அப்ப இந்த செவ்வாய் அப்படிங்கிறது பொதுவாகவே ஒரு பவர்ஃபுல்லான பொறுப்பை கொடுக்கக்கூடிய கிரகம், ஒரு ஆதிக்கம் நிறைந்த கிரகம். ஒரு நிர்வாகத்துக்குள்ள இவர்கள் இருந்தாலும் கூட அந்த மேனேஜர் லெவல்ல இருப்பாங்க.
அந்த நிர்வாகத்தை வழிநடத்தி செல்லக்கூடிய பொறுப்பிலே இவர்கள் இருப்பார்கள் அந்த செவ்வாயினுடைய அம்சம் பெற்றதுனால.
சரி.
அப்போ அந்த கேப்டன் அப்படிங்கிற ஒரு பதவி வந்து இவர்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். அப்படிப்பட்ட ஒரு நிலைகள் எல்லாம் இந்த செவ்வாய் பகவான் இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்புகள்ல வர்றாரு.
ம் ம்
பூமி, அதிகாரம், அரசு, நெருப்பு, ஏற்றுமதி, இறக்குமதி, நிலத்தத்துவத்தின் அடிப்படையில் செய்யக்கூடிய தொழில்கள், வெளிநாடு வாணிபம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், கட்டுமான தொழில்கள், இதுல எதை தொட்டாலும் இவர்கள் வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிறது சாஸ்திரம்.
ம். சரி.
மத்தியம வயதிலே இவர்களுக்கு பொன் தொழிலும் அமைந்து விடுகிறது. நகை ஆபரண தொழில்கள் இதுவும் கூட ஒரு தசாபலன் அடிப்படையில் இவர்களுக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லப்படுது.
ம். சரி.
முதுமை காலங்களிலே வரக்கூடிய தசாபலனை அடிப்படையில் அசையா சொத்துக்கள், இப்போ இவங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் முதுமையில் இவங்களுக்கு வரக்கூடிய ஒரு ஜீவனம் அப்படின்ற அமைப்புகள் எல்லாம் இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியமா இருக்கு.
ஓ. சரி.
என்ன ஒண்ணுன்னா கொஞ்சம் கோபப்படுவாங்க, கொஞ்சம் பிடிவாத குணம் ஜாஸ்தியாக இருக்கும் அவிட்ட நட்சத்திரத்துல.
ஓ. ம்.
தாம் பிடிச்ச பிடியில உறுதியாக நிற்பார்கள், கடைசி வரையும் அந்த முடிவுக்காக போராடுவாங்க, யாரு தடுத்தாலும் கேட்க மாட்டாங்க.
ம்.
சனி பகவானுடைய வீட்டிலே இருப்பதால் அப்பப்ப மந்த குணமும் சோம்பேறித்தனமும் அலட்சியத்தால் இவர்கள் ஏமாற்றத்தையும் சந்திப்பார்கள்.
ஓ.
அதாவது என்ன மீறி என்ன நடந்துட போகுது, என்ன மீறி என் வீட்டுக்குள்ள யார் வந்துருவா, என்ன மீறி என் சட்டையை யார் தொடுவா, என்னை யாருன்னு கேட்கறதுக்கு யாரு இருக்கா, இனி ஒருத்தன் பிறந்து வரணும் அப்படின்ற ஒரு துணிச்சல், அசால்ட்டு, தெனாவட்டு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாயினுடைய அம்சம் இருக்கிறதுனால இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும்.
இருக்கா? ம். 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 ம்.
அதனாலேயே சில ஏமாற்றங்களையும் இவர்கள் சந்திக்க வேண்டியது வரும்.
சந்திப்பாங்க.
ஏன் அப்படின்னு சொன்னா இவர்களுடைய மற்றொரு செவ்வாய் பகவானுடைய அம்சம் பெற்ற மேஷத்திலே சனி பகவான் நீச்சம் என்ற நிலையை பெறுவதால், அப்ப நட்சத்திர நாதன் நட்சத்திரத்திற்கு வீடு கொடுத்த கிரகம் நீச்சம் என்ற நிலையில பெறுவதால தன்னுடைய அசால்ட்டுனால நிறைய விஷயத்தை ஏமாந்துருவாங்க. நல்லா சம்பாரிச்சிருப்பாங்க, பூமி வாங்கி போட்டிருப்பாங்க, அப்படி போய் விசிட் பண்ணிட்டு வர்றது, வேலி படம் மறந்துடுவாங்க, சொத்தை தாம் பேர்ல எழுத மறந்துடுவாங்க, சகோதரனோட இருக்கிறது தானே, சேர்ந்து இருப்போம், கூட்டு குடும்பம் தானே, அது கௌரவம்னு நினைப்பாங்க.
ஓ.
கடைசியில வந்து எல்லாமே இவர்களுக்கு ஒரு ஏமாற்றமா தலையிலுதான மாற்றமா போயிடும், அவங்க அபகரிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் போராடி வழக்காடு முறை வரை சென்று அடிக்கடி உதைக்கு உதைங்கிற மாதிரி சண்டையிட்டு போராடி வாதாடி அந்த வெற்றியை பெற்று தனக்கான உரிய விஷயத்தை பெறாமல் தூங்கவே மாட்டார்கள்.
ம். மாட்டாங்க. ம்.
இது அவிட்டத்திலே பிறந்தவர்களுடைய குணம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால பிறக்கும்போது இவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பது முக்கியம் இல்லை, வாழும்போது எப்படி வாழ்ந்தார்கள், வாழ்க்கையை எப்படி வாழ போறாங்க அப்படிங்கிறத இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய தசாபலன்கள் அடிப்படையில நம்ம தீர்மானம் பண்ணிக்கலாம்.
இப்ப நீங்க சொன்னதுல ரெண்டு விஷயம் புரியுது சார். அதாவது எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் இவங்க வந்து அதை மீண்டு வந்துருவாங்க, போராடி ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி மேல் நோக்கி விஷயங்கள் எல்லாம் இவங்க வந்து ஈஸியா அடைவாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து எண்ணங்கள் மேலோங்கி இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. எண்ணங்கள் மேலோங்கி இருக்கிறதுனாலயே இந்த விஷயத்த அவங்களால ஈஸியா அடைஞ்சிட முடியுது. இங்க பெரும்பாலான பேருக்கு வந்து அந்த எண்ணங்கள் கொஞ்சம் அந்த அளவுக்கு செயல்படாததுனாலேயே கொஞ்சம் அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கம்மியா இருக்கு. அதனால எதுலையுமே வந்து நம்ம சக்சஸ் பார்க்க முடியாது. அப்படிங்கும்போது இவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குமா? ஏன்னா அதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கு.
நிச்சயமா. அதாவது எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்றாங்க.
ம்
எண்ணுவது எல்லாமே வந்து உயர்வானதாக இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருப்போம் அப்படின்ற எண்ணங்கள் இருக்கணும்.
ம் ம்
இந்த அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் தான் உயர்வாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவதை விட என் கூட இருக்கிற ஆளும் உயர்வா இருந்தா நானும் உயர்ந்த மாதிரி அப்படின்னு ஃபர்ஸ்ட் தன்னுடன் இணைந்த சிநேகிதனை அரவணைத்து செல்லக்கூடிய குணம் எத்தனை பேருக்கு வரும்?
ஆமா.
இது இருக்கு. செவ்வாய் என்பது பாரம்பரியத்தை சொல்லக்கூடியது, குடும்ப பாரம்பரியத்தை சொல்லக்கூடியது. என் குடும்பம் இன்னார் இப்படி இருந்தாங்க, அந்த பாரம்பரியத்தை நான் காப்பாத்தி பேர் எடுத்து கொடுக்கணும்.
ம்
என் சொந்த ஊர்ல நான் பூமி வாங்கினேன், என் சொந்த ஊர்ல என் பேரை சொல்லி ஒரு கோயிலாவது கட்டணும், என் ஊர்ல எனக்கு மரியாதை இருக்கணும், என்னுடைய பூர்வ புண்ணியத்துல நான் எத்தனை கோடி வேணாலும் சம்பாதிக்கலாம் சார், என் பூர்வ புண்ணிய ஊர்ல போய் எனக்கு ஒரு மரியாதை கிடைக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவர்கள்.
ம்
வெளிநாட்டில் இருப்பவர்கள் கூட தன்னுடைய தாய் மண்ணை நேசிக்கக்கூடிய நாட்டுப்பற்று அதிகம் இருக்கும் அவிட்டத்துல பிறந்தவர்களுக்கு.
ம்
செவ்வாயினுடைய தன்னுடைய பூமி மேல காதல் இருக்குங்க, தன்னுடைய பூமியை வந்து தொட்டு வணங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப இவங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த எண்ணம் உயர்வாக இருக்கும் பொழுது எல்லாமே உயர்வாக அமைந்தாலும் கூட காலச்சக்கர அமைப்பு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, இது வந்து அவிட்ட நட்சத்திரம் ரெண்டு ராசியில இருக்குன்னு சொன்னேன்.
ம் ஆமா.
மகரம் என்பது தொழிலை சொல்லக்கூடியது, உழைப்பு உழைப்பு அப்படின்ற ஒரு அமைப்பு.
சரி.
கும்பம் என்பது லாபத்தை சொல்லக்கூடியது, உழைப்பினால் வரக்கூடிய லாபம்.
லாபம். ம்
ஆனா மேஷம் என்ற பதினோராம் இடம் வந்து பாதகஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுது.
சரி.
இவர்களுடைய நட்சத்திரம் இருக்கக்கூடிய அந்த வீட்டின் அதிபதி, இப்ப அவிட்ட நட்சத்திரம் மகரம் கும்பத்துல இருக்குன்னா அந்த வீட்டின் அதிபதியான சனி பகவான் மேஷத்திலே வந்து நீச்சம், துலாத்திலே உச்சம் என்ற நிலையை பெறார்.
ம் ம் ம்
அப்ப இவங்களும் வாழ்க்கையில ஒரு காலகட்டங்கள்ல எல்லாமே கிடைக்கும். இவ்வளவு போராட்டமாடா, இவ்வளவு துன்பமா, இவ்வளவு வேதனையா, எல்லாரும் ஒரு பாதையில நடந்து போறாங்க, எங்க வாழ்க்கை மட்டும் நாங்க ஒரு புது பாதையை போட்டு கொடுத்து அதுல பத்து பேர் நடக்கும் விதமா இருக்கே. அந்த பாதை போடுறதுக்குள்ள அந்த பாதம் எவ்வளவு தேஞ்சிருக்கும், எவ்வளவு உழைப்பை கொடுத்திருப்போம், எவ்வளவு ரத்தம் சிந்திருப்போம். இதை மீட்டு எடுக்கிறதுக்குள்ள போதும்னு ஆயிடுச்சுன்னு ஒரு துக்கம் இவர்களுக்கும் வரும். அதைத்தான் நாங்கள் தசாபுத்தின்னு சொல்றோம். அது எந்த காலகட்டங்களில் நீங்க அனுபவிப்பீங்க அப்படிங்கிறது சூட்சமம்.
ம் சரி.
அப்ப இவங்களுக்கு வந்து செவ்வாய் திசை, ராகு, குரு, அப்படி சனி, புதன், கேது இப்படி அனுபவிப்பாங்க. இதெல்லாம் உங்க வாழ்க்கையில லக்னத்தின் அடிப்படையில ஒரு ரோல் பண்ணும்.
ம் ம் ம்
அது என்னவா இருக்குங்கிறத இவர்களுடைய முக்கியமான வாழ்க்கையினுடைய அஸ்திவாரமே, எதிர்காலமே அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது.
சரி, என்னதான் இவங்களோட எண்ணங்கள் உயர்வாக இருந்தாலும் தசா புத்தி பலன்களை வச்சுதான் இவங்க வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை நம்ம பார்க்க முடியும். ஸோ அதை நம்ம இப்போ பார்க்கலாம் சார்.
நிச்சயமா இவர்களுக்கு வாலிப வயதுல என்ன தசை வரும், சம்பாதிக்கிற வயசுல என்ன தசை வரும், முதுமையில என்ன தசை வரும் அப்படின்றத ஒவ்வொரு பார்ட்டா பிரிக்க போறோம்.
ம் ம் ம்
அதுல செவ்வாய், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன் இந்த திசைகளை நீங்க சந்திப்பீங்க. இந்த திசையெல்லாம் உங்களுக்கு ஒவ்வொரு பாவகத்திலே இருந்தால் நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில, நவாம்ச அங்கீசத்தின் அடிப்படையில எப்படி இருக்கு அப்படிங்கிறத இரண்டாவது பார்ட்டில் தெள்ள தெளிவா நம்ம பார்த்துடலாம்.
ம் நிச்சயமா நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. குருவாழ்க, குருவே துணை.